நாங்கள் இருதரப்புகளுக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை உங்களுக்கு முன்னாலே கைச்சாத்திடக்கூடியதாக இருந்திருக்கு. அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை நீங்கள் படித்தீர்களாக இருந்தால் அது மிக தெளிவாக ரெண்டு விடயங்களை மையப்படுத்தி இருக்கின்றது. முதலாவது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்குரிய தீர்வு தொடர்பான நம்முடைய ஆழமான இணக்கப்பாடு. ரெண்டாவது தமிழினத்துக்கு தேவைப்படுகின்ற மிக முக்கியமான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் சம்பந்தமான நம்முடைய அணுகுமுறையும் எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டு விடயங்கள் தமிழ் மக்கள் தவிர்க்க முடியாத விடயங்களாக இருக்கின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே, தமிழ் அரசியலை பொறுத்தவரையிலே மிக மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றது. இந்த ரெண்டு விடயங்களிலே ஒரு இணக்கப்பாடு இருக்கின்ற பொழுது மட்டும்தான் ஒரு கூட்டு முயற்சிக்கு அர்த்தமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் கணிசமாக பேசி பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் இந்த இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கின்ற இந்த இணக்கப்பாடு எங்களை பொறுத்தவரையிலே ஒரு ஆக்கபூர்வமான ஒரு இணக்கப்பாடுன்றது மட்டுமல்ல, நாங்கள் எதிர்காலத்திலே ஒரு அணியாக ஒரு கூட்டமைப்பாக செயல்படுவதற்கான ஒரு மிக பலமான ஒரு அத்திபாரத்தை இட்டு எங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது என்றுதான் இதனுடைய அர்த்தம். அந்த வகையிலே நாங்கள் எதிர்காலத்திலே ஒன்றாக பயணிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய இந்தியான் இந்த ஒப்பந்த கைச்சாத்திடப்படுகின்ற நிகழ்வு ஒரு இறுதி நிகழ்வாக நாங்கள் கணிக்க தேவையில்லை. எம்மை பொறுத்தவரையிலே இந்த கொள்கையின் அடிப்படையிலே இணங்கக்கூடிய சந்தர்ப்பம் தமிழ் அரசு கட்சிக்கு ஏற்பட்டால் அவர்களோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்கள் எங்களுடைய கதவுகளை திறந்துத்தான் இருக்கின்றோம். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் ஓடு பேசுகின்ற பொழுது நான் கூடுதலாக திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களோடு தான் பேசினேன். நாங்கள் முதல் தடவையாக பேசின பொழுதும் நாங்கள் இருவரும் இணங்கி கொண்டோம், இது தமிழ் அரசு கட்சியை ஓரம் கட்டுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்க முடியாது, அது இருக்கவும் கூடாது. அவர்களோடும் நாங்கள் இணைகிற ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இது இருக்க வேணுமே தவிர எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஒரு தரப்பை ஓரம் கட்டி நாங்கள் அரசியல் லாபம் எடுக்கின்ற நோக்கத்தோடு செய்கின்ற ஒரு ஒப்பந்தம் அல்ல இது. துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சியோடு நாங்கள் தனித்தனியாக நடத்தின பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையவில்லை. கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தமிழ் தேசிய பேரவை நடத்தின அனைத்து முயற்சிகளும் துரதிர்ஷ்டவசமாக தோல்வியில் முடிந்தது. அந்த பின்னணியிலே தான் நாங்கள் இருதரப்பும் மட்டும் இன்றைக்கு இந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். கடைசியாக தமிழரசு கட்சியோட நடத்தின பேச்சுவார்த்தையிலே தமிழ் தேசிய பேரவை சார்பிலே நாங்கள் அவர்களுக்கு கூறியிருந்தோம், எதிர்காலத்திலே ஆவது அவர்களுடைய அமைப்பு தங்களுடைய இன்றைய நிலைப்பாட்டிலே இருந்து விலகி தமிழ் தேசிய மக்கள் வழங்கின இந்த மகத்தான ஆணையை மதித்து அவர்கள் ஒன்றுபடுவதற்கு கொள்கை ரீதியான ஒரு இணக்கம் வருவதற்கு தயாராக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம். அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கோரிதான் அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே இன்றைக்கு நாங்கள் இருதரப்பும் இந்த இணக்கப்பாட்டுக்கு வந்திருந்தாலும் நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழரசு கட்சியும் இந்த முயற்சியினுடைய தமிழ் அரசியலில் ஏற்படுத்த போகின்ற திருப்பு முனையை விளங்கி கொண்டு இந்த நிமிஷத்துடைய மிகவும் ஆழமான முக்கியத்துவத்தை தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவமும் விளங்கி கொண்டு தமிழ் மக்கள் வழங்கின ஆணைக்கு நேர்மையாக பயணிப்பதற்கு முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே எங்களுக்கு இன்றையான் இந்த நிகழ்வு ஒரு மிகவும் பெரிய ஒரு மன ஆறுதலை வழங்குகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக ஒன்றாக செயல்படுவதற்கு முடிவெடுத்த பொழுது கடந்த பதினாறு வருஷமாக எங்களுடைய மனதிலே இருந்த ஒரு பாரிய வெற்றிடத்தை நிவர்த்தி செய்வதற்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு அத்திவாரமாக தமிழ் தேசிய பேரவையுடைய உருவாக்கமாக உருவாக்கத்தை நாங்கள் பார்த்தோம். முதல் தடவையாக கொள்கை ரீதியான ஒரு மிக பலமான ஒரு இணக்கப்பாடு நிபந்தனைகள் எதுவும் இல்லாமல் உருவாகினது. அதனுடைய அடுத்த மிகப்பெரிய ஒரு பரிணாமமாக நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு செய்திருக்கின்ற இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த இணக்கம் நிரந்தரமான ஒரு இணக்கமாக இருக்கும். இந்த இணக்கம் எக்காரணம் கொண்டும் மீறுகின்ற ஒரு இணக்கமாக இருக்கக்கூடாது. அவ்வகையால் நடைபெற்றால் அதை யார் செய்தாலும் நான் நினைக்கிறேன் எங்களுடைய மக்கள் அதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆகவே தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே நாங்கள் நம்முடைய மக்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே வாக்குறுதியை வழங்குகின்றோம். இந்த ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் நேர்மையாக நாங்கள் எங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் பயணிப்போம் என்றதையும் கூறி இங்கு வந்து இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த விசேஷமாக தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சி தலைவர்களும் உறுப்பினர்களும் அனைவருக்கும் இந்த தமிழ் அரசியல்லே தமிழ் இனப்படுகொலை நடைபெற்ற முள்ளிவாய்க்காலுக்கு பிற்பாடு ஒரு அடிப்படையிலே ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தி ஒரு சாதகமான ஒரு திசைக்கு தமிழ் அரசியலை கொண்டு செல்வதற்கு இந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கு இது இன்னும் பல மடங்கு வளர்ந்து போவதற்கு நான் நம்முடைய பங்காளிகளுக்கு நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.